விதுரர் சொன்னார் விதுர நீதியில, self employment is the best status in life அப்படின்னாரு. சுயதொழில் செய்வது தான் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய இருக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரம்னு சொன்னார். அதனால அவங்கவுங்க நீங்க சின்ன சின்ன தொழிலை செய்யுங்க. நீங்க முதலாளி, நீங்க எப்ப வேணாலும் போகலாம், எப்ப வேணாலும் நிறுத்தலாம். உங்க உழைப்புக்கு தகுந்த வருமானம் கிடைக்கும், நீங்க தொழிலை பெருக்க பண் பெருக்கம் பண்ணலாம். அதே சமயத்துல வந்து அது வந்து நீங்க முதலாளியாகவும் இருந்திருக்கலாம். இன்னொன்று, இந்த செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் சுயதொழில் அதிகமாகும் போது அது அடுத்தவங்களை அதிகமாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்றது இல்லைங்க. உங்களுக்கு பெரு நிறுவனமாக வளர்ந்தா தான் அந்த சுரண்டல்கள் எல்லாம் இருக்குது. பல ஆயிரக்கணக்கான கோடி வருமானத்தை நாட்டுக்கு கொடுக்குது நாட்டுக்கு கொடுக்குது. கோயம்புத்தூரினுடைய ஆண்டு வியாபாரம் வருமானம் ஒன்னே கால் லட்சம் கோடிக்கு மேலே இருக்கலாம், ஒன்றரை லட்சம் கோடியும் கொடுக்கலாம். திருப்பூர்ல எண்பது எண்பத்தையாயிரம் கோடி இருக்கு. சூரத் மாதிரி நகரங்கள்ல ரெண்டரை மூணு லட்சம் கோடி ஒரே நகரத்தில். இதெல்லாம் அறுபதுகளில் எழுபதுகளில் தான் அதுக்கான விலை விதைகளானது போடப்பட்டது. ஆக முழுக்க முழுக்க பெரும்பாலும் அரசாங்கத்தினுடைய உதவி எதுவும் இல்லாமல் சாதாரண மக்கள்னு சொல்ற நம்ம தொழில் முனைவோர்களால, குடும்பத்தினுடைய அர்ப்பணிப்புகளால் உருவானது தான் இந்த தொழில் மையங்கள். ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது காங்கிரஸ் ஆட்சியில டெல்லிக்கு ஒரு திட்டக்குழு கூட்டத்துக்கு போவாங்க. அப்போ வருஷம் ஒருக்கா தான் கூட்டம் போடுவாங்க. அப்போ இவங்களை பேசிட்டு இருப்பாங்க. அப்போ மான்டேக் சிங் அலுவாலியா என்கின்ற ஆள் அவர் வந்து அம்மா பேசும்போது பெல் அடிச்சு நீ முடிச்சுக்குங்க அப்படிம்பாரு. அம்மா சொல்லுவாங்க, நான் எட்டு கோடி மக்களினுடைய பிரதிநிதி, வருஷம் ஒருக்கா அஞ்சு ஒருக்கா கூட்டம் போடுறீங்க, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கூட பேசுறதுக்கு எனக்கு அனுமதி இல்லையா, இல்லாட்டி நீங்கள் இன்னொரு நாள் கூட மீட்டிங்கை தள்ளி வைங்க அப்படின்னு கேட்பாங்க. நியாயமான கேள்வி. அப்புறம் மறுபடியும் அவங்க பேசுவாங்க, மறுபடியும் பெல் அடிப்பார் அந்த ஆள். அதனால அம்மா வந்து அந்த கூட்டத்தை விட்டு வெளியில் வந்து கூட பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுப்பாங்க, இப்படித்தான் செயல்படுது அப்படின்னு சொல்லி. அப்படித்தான் திட்டக்குழுவானது செயல்பட்டு வந்தது.
இந்த பொருளாதாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன போன்ற லேமேன்களுக்கெல்லாம் உடனே ஞாபகம் வருது தாஸ் கேபிட்டல், அந்த மூலதனம். அதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு பொருளாதார சிந்தனையே மக்கள் மத்தியில் கொண்டு வந்திருக்கு. அதை உட்டோப்பியன் தியரின்னு அப்படி இப்படின்னு மற்றவங்க சொன்னால் கூட, ஆனால் ஒரு காலகட்டத்தில் எல்லா நாடுகளும் அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை உள்வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்பொழுது அது தோல்வியை நடந்ததாலும் அந்த ஒரு கவர்ச்சி எதனால் மூலதனத்திற்கு அந்த தாஸ் கேபிட்டல் அந்த சிந்தனைக்கு வந்தது, அதிலிருந்து எப்படி வேறுபட்டது நீங்கள் சொல்கிற தீன்தயாள் உபாத்யாய்?
நல்ல கேள்விங்க. அதாவது நீங்கள் அதான் இந்த மாற்றங்கள் எல்லாம் தாஸ் கேபிட்டல் ஆகட்டு, அதே மாதிரி இந்த கேபிட்டலிஸ்டினுடைய அடிப்படையான புத்தகமான வெல்த் ஆஃப் நேஷன்ஸ் ஆகட்டு, இதெல்லாம் மேற்கத்திய நாடுகளில் அவர்களுடைய அனுபவங்களை வைத்து எழுதப்பட்டவை. அவங்களுக்கு அந்த சமயத்தில் பாரத நாட்டை பற்றி அதிகமாக தெரியாது, சீனாவை பற்றியும் கூட தெரியாது. அவங்க அவங்களுடைய அனுபவத்தில் எழுதுனது. இதில் நீங்கள் மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக ஐரோப்பா அமெரிக்காவினுடைய ஒரு ஐநூறு வருட கால வரலாறு பார்த்ததுன்னா, அங்கே வந்து பொருளாதார சித்தாந்தம் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே ஒன்றுமே இல்லைங்க. அங்கே பதினாறாவது பதினேழாவது நூற்றாண்டுகள் வரைக்கும் கூட அந்த ஃபியூடலிசம்னு சொல்றக்கூடிய சிறதாக இருந்தது. அதாவது நிலச்சுவார்ந்தார்கள். சுவார்ந்தார்கள்னா நம்ம நாட்டில் இருக்கிறத ஒப்பிடக்கூடாது. ஒருத்தனே கைப்பற்றி வச்சிருப்பான், மீதி பூரா அவனுக்கு அடிமையா இருக்கணும், அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தது. இதை எதிர்த்து மக்கள் வந்து கிளர்ந்து எழுந்தாங்க. அப்படி கிளர்ந்து எழுந்த போதுதான் உங்களுக்கு பதினேழு பதினெட்டு நூற்றாண்டுகளில் மர்கண்டலிசம் என்கின்ற கொள்கை வருது. மர்கண்டலிசம்னு என்னன்னா, நீங்க போய் வியாபாரம் பண்ண வேண்டும், வெளிநாட்டில் போய் பண்ணிக்கலாம், எங்கெங்கெல்லாம் போய் பண்றீங்களோ அதுக்கு அரசாங்கம் உதவி பண்ணு. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த ஃபியூடலிசத்துல சில பேர் தான் பணக்காரனா இருக்கிறான், இந்த மர்கண்டலிசம்னு வந்தாச்சுன்னா வியாபாரம் மையமாக இருந்ததுன்னா நிறைய பேர்த்துக்கு அது வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி அரசாங்கம் அதை ஊக்குவித்தது. அது எந்த அளவுக்கு ஒரு ஊக்குவித்ததுன்னா, வெளிநாட்டை போய் நீ பிடிக்கலாம், கடல்ல ஒரு ஒரு நாட்டினுடைய பொருள்கள் வந்துட்டு இருக்குதுன்னு சொன்னா அதுல திருட்டு பண்ணலாம், பைரசின்னு நாம் ஆங்கிலத்தில் சொல்லுமே, கடல் திருட்டு.
பைரஸ்
இதை அரசாங்கங்கள் அங்கீகரித்தன. இப்படித்தான் அது இருந்ததுங்க. இது என்னாச்சு, காலப்போக்கில் மற்ற நாடுகளை காலனி ஆதிக்கம் பண்ற அளவுக்கு போயிடுது. நீங்க அங்க போய் அதை பிடிச்சிட்டு வந்தாலும் கூட தப்பு இல்லை, நாட்டை ஆட்சி பண்றது தப்பு இல்லை அப்படின்னு. அதனால இந்த மர்கண்டலிசத்தினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் காலனி ஆதிக்க முறை. இதற்கு எதிர்ப்பாக எல்லாரும் கிளம்புனாங்க. இதற்கு எதிர்ப்பாக கிளம்பும் போது தான் இந்த ஆடம் ஸ்மித் போன்றவர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து முதலாளித்துவம் என்பது இன்னும் பரவலாக இருக்கணும். இந்த மர்கண்டலிஸ்ட்லையும் கூட வியாபாரிகள், அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதிகாரிகள் தான் பலன் பெறுறாங்க. எல்லாரும் பலன் பெற வேண்டும் என்றால் இந்த மாதிரி முதலாளித்துவ முறை வர வேண்டும் என்று அது ஒரு சித்தாந்தமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு செயல்பட்டது. அங்கே அதில் என்ன பிரச்சனையாச்சுன்னா, பெண்கள் இரவு நேரங்களில் பணிபுரிகிறது, பதினெட்டு மணி நேரம் வேலை செய்கிறது, இப்படி வந்ததுங்க. அதற்கு எதிர்பார்த்தா இந்த காரல் மார்க்ஸு, ஏஞ்சல்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தாஸ் கேபிட்டல் உருவாக்குறாங்க. ஆக முழுக்க முழுக்க இது வந்து மேற்கத்திய நாடுகளிலே ஏற்பட்ட மாற்றங்களை வைத்து அவர்களுடைய குறுகிய சிந்தனைகளில உருவானது தான் தாஸ் கேபிட்டல் ஆகட்டும், வெல்த் ஆஃப் நேஷன்ஸ் ஆகட்டும். இதுக்கும் பாரத நாட்டுக்கு பொருத்தமே இல்லை. ஏன்னா நாம நாலாயிரம் ஐயாயிரம் வருஷமா வந்து பெரிய செல்வந்த நாடாக இருக்கிறோம். அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடிய முறை இருக்கிறது, அனைவரும் வளருவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆக நம்ம நாடு முற்றிலும் வேறுபட்டது. சீனா பாரம்பரியம் கூட பண்பாடும் கூட வேறுபட்டது தான். சீன பண்பாடு என்பது இங்கிருந்து போனது தான், பாரத நாட்டிலிருந்து போனது தான்.
ம்
இப்போ வந்து சீனாவாகட்டு, ஜப்பான் ஆகட்டு, மற்ற நாடுகளாகட்டு இங்கிருந்து சென்ற இந்து தர்மத்தினுடைய ஒரு பிரிவு தான் புத்த தர்மம்ங்கிறதுங்க.
புத்திசம்.
அதனால இந்த நாடுகளில் தான் இன்னைக்கும் கூட பார்த்தீங்கன்னா உலகத்தினுடைய சேமிப்புகளில் எழுபது விழுக்காடு சேமிப்பு ஆசிய நாடுகளில் தான் இருக்குது. ஆக நம்ம நாட்டினுடைய சூழ்நிலை வேற, இந்த மேற்கத்திய நாடுகளினுடைய சூழ்நிலை வேற. துரதிருஷ்டவசமாக என்னாச்சு, இந்த காலனி ஆதிக்க காலத்துல நம்முடைய அடிப்படைகள் எல்லாம் வந்து மாற்றப்பட்டன. அதுல குறிப்பா அந்த காரல் மார்க்ஸு, மக்காலே நம்முடைய கல்வி முறையை மாற்றியவர். அப்புறம் ஜேம்ஸ் மில் அப்படின்னு இருந்தார். அவர் தான் வந்து பிரிட்டிஷ் ஹிஸ்டரி ஆஃப் இந்தியான்னு புத்தகம் எழுதினார் முதல் முதல்ல. இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த இந்தியாவில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அதனால் அவர்கள் திணித்தது தான் இந்த முதலாளித்துவமும் கம்யூனிசமும். நம்ம நாட்டிற்கு இது ஒவ்வாதது, இவை திணிக்கப்பட்டது. அதனால நாமளும் நம்பினோம். துரதிருஷ்டவசமாக நாம் எல்லாருமே அதில் படித்து வந்ததுனால, நம்முடைய முன் முந்தைய தலைமுறைகள் படித்து வந்ததுனால, ஓ இங்கே ஒன்றும் இல்லை போல் இருக்குது, அதுதான் பொருத்தமாக இருக்கும்னு நம்பினோம். ஆனால் இன்னைக்கு உலகம் நமக்கு என்ன உணர்த்தி இருக்கிறது என்று சொன்னால், அவை நமக்கு பொருந்தாதது என்பது மட்டுமில்லை, அவர்களுடைய நாடுகளிலேயே அது தோல்வி அடைந்து விட்டது. அவர்களுடைய ஜென்ம பூமிகளிலே எந்த நாட்டிலெல்லாம் அந்த சித்தாந்தம் உதித்ததோ, எந்த நாடுகளெல்லாம் அது கர்ம பூமியாக வேலை செய்ததோ அங்கேயே தோத்து போச்சு. உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான செய்தி சொல்கிறேன் பாருங்க. இன்னைக்கு தேதி வந்து இருபத்தாறு, இருபதாம் தேதி அன்னைக்கு வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரத்தில் டாவோஸில் வருஷ வருஷம் நடக்குது. இந்த பணக்கார பெரிய பணக்காரர்கள், பெரிய நாடுகளினுடைய ஜனாதிபதி, பிரதமர், முதல்வர்கள் எல்லாம் கலந்துக்கிற கூட்டம். அதில் அமெரிக்காவினுடைய வணிகத்துறை மந்திரி, செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், வெளிப்படையாக அறிவித்தார், குளோபலைசேஷன் ஹேஸ் ஃபெயில்டு, உலகமயமாக்கல் தோற்று போனது. அது மட்டும் இல்லை, உலகமயமாக்கல்னால அதிகமாக பாதிக்கப்பட்டது அமெரிக்கா அப்படின்னு சொன்னார். யார் உலகமயமாக்கல் வரணும்னு கொண்டு வந்து தள்ளுனாங்களோ, உலகத்தில் இருக்கிற நாடுகளுக்கு பூரா அவங்க கொள்கைகளை திணிச்சாங்களோ, அதை மன்மோகன் சிங் மாதிரி ஆளு ஏற்றுட்டாங்களோ, அவரே சொல்றாரு, நாங்கள் பாதிக்கப்பட்டுட்டோம், நாங்கள் தான் அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக அந்த ரெண்டு சித்தாந்தங்களும் நமக்கு பொருத்தம் இல்லைங்க. இங்கே தேசிய சிந்தனையாளர்கள் இதைத்தான் முதல்ல இருந்து வலி வலியுறுத்தி வர்றாங்க. நமக்குன்னு தனியான முறை இருக்குது, இதைத்தான் நாம் கடைப்பிடிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு சிறப்புத்தன்மை இருக்கிறது. எங்களுடைய கள ஆய்வுகள் அத்தனையும் சொல்லுது, நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் நம்முடைய குடும்பங்களையும் சமூகங்களையும் சார்ந்தது. இதற்கு கலாச்சாரம் தான் அடிப்படை காரணமாக இருக்கிறது. இன்னைக்கு இந்தியாவில் உலக நாடுகளினுடைய உலக நாடுகள்லேயே அதிகமாக சேமிக்கக்கூடிய நாடு நம்ம நாடு. கடந்த பதினஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு பொருளாதார உற்பத்தியில் நூற்றுக்கு முப்பது முப்பத்தஞ்சு விழுக்காடு சேமிப்பு இங்கே இருந்துட்டு இருக்குது. நீங்கள் அந்த பணக்கார நாடுன்னு சொல்கிற அமெரிக்கா, ஐரோப்பா பாருங்கள், அஞ்சு சதவீதம், ஏழு சதவீதம், மூணு சதவீதம் தான் இருக்குது. ஏன் நாம் சேமிக்கிறோம், அவங்க சேமிக்கிறோம் சேமிக்கிறது இல்லை? இது நம்ம கலாச்சாரத்தில் ஊறியது. பெரியவங்க எவ்வளவு முடியுமோ சேமித்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்குறாங்க. சேமிப்புங்கிறது எல்லா வகையிலையும் நடக்குது. Part and parcel of our life. ஓரளவுக்கு மேலே தேவையில்லாமல் செலவு பண்ணுறது பாவம்னு நினைக்குது நம்ம சமூகம். ஆக நம்ம கலாச்சாரம் இப்படிப்பட்டதுங்க, அதனால நாம் வந்து சேமிக்கிறோம். ஆனால் அவங்க நாடுகளில் செலவு பண்ணுறாங்க. இதுதான் வித்தியாசம்ங்க. ஆக நம்முடைய முறை என்பது முற்றிலும் வேறுபட்ட வாழ்க்கை.
பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா சொல்லும் பொழுது அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் எந்த பார்வையோடு இந்த எக்கனாமிக்கை பொருளாதாரத்தை அணுகிறீங்க அப்படிங்கிறப்ப, நீங்கள் வலதுசாரியா இடதுசாரியா எந்த கொள்கை அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு இரண்டு கண்களும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. இதை எப்படி என்ன அதில் மூலம் அவர் சொல்ல வர்றார்?
ஆமாம், இது என்னங்கன்னா, அதாவது இப்போ முதலாளித்துவம் வேணுங்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருங்களுமே பெரிய அளவில் இருந்தாலும் சரி சின்ன அளவில் இருந்தாலும் முதலாளிகளாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க, சொல்கிறாங்க. அதனால நிறைய பேர் முதலாளிகளை எங்களுடைய முதலாளித்துவ சித்தாந்தம் தான் ஊக்குவிக்க முடியும்னு சொல்கிறாங்க. கம்யூனிசம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் அடிப்படை வசதிகள் வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அவங்க ஆட்சி பண்ண எந்த நாட்டிலையும் அதை கொடுக்கல, அது வேற விஷயம். ஆனால் அவங்க அப்படி சொல்கிறாங்க. நீங்கள் நம்ம பாரதிய வாழ்க்கை முறையில், பாரதிய பொருளாதார முறையில் இந்த இரண்டுமே இருக்குது. இதில் நம்ம வாழ்க்கையினுடைய பொருளாதார நோக்கினுடைய அடிப்படை பார்த்தாலே தெரியுங்க. விதுரர் சொன்னார், விதுர நீதியில் self employment is the best status in life அப்படின்னாரு. சுயதொழில் செய்வது தான் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய இருக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரம்னு சொன்னார். அதனால் அவங்கவுங்க நீங்கள் சின்ன சின்ன தொழிலை செய்யுங்க, நீங்கள் முதலாளி, நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் நிறுத்தலாம், உங்கள் உழைப்புக்கு தகுந்த வருமானம் கிடைக்கும், நீங்கள் தொழிலை பெருக்க பண்ண பெருக்கம் பண்ணலாம். அதே சமயத்தில் வந்து அது வந்து நீங்கள் முதலாளியாகவும் இருந்திருக்கலாம். இன்னொன்று, இந்த செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் சுயதொழில் அதிகமாகும் போது அது அடுத்தவங்களை அதிகமாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது இல்லைங்க. உங்களுக்கு பெரு நிறுவனமாக வளர்ந்தா தான் அந்த சுரண்டல்கள் எல்லாம் இருக்குது. ஆகவே இது வந்து நீங்கள் சுரண்டலையும் குறைவாக இருக்கும் அல்லது இல்லாமல் போகும் அப்படிங்கிறது. அதனால் இங்கே நம்ம நாட்டினுடைய வாழ்க்கை முறையில் பார்த்தீங்கன்னா, நாம் எப்பவுமே ஆரம்ப காலத்திலிருந்து சிறு தொழில்கள் குறுந்தொழில்கள் தான் இங்கே அதிகமாக இருந்துட்டு வருது. இன்றைக்கும் கூட உலக அளவில் சுய தொழில் செய்கிறவங்க நம்ம நாட்டில் தான் அதிகம். ஏறத்தாழ ஒரு நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது விழுக்காடு மக்கள் இன்றைக்கு நம்ம நாட்டில் சுயதொழில் பண்ணுறாங்க. அமெரிக்காவில் பாருங்கள், வெறும் அஞ்சு சதவீதமாக இருக்குது, ஐரோப்பாவில் மூணு நாலு சதவீதம் தான். ஆக இதுதான் வந்து உங்களுக்கு இந்த கம்யூனிசம், அவங்க சொல்கிற கம்யூனிசம், அவங்களுடைய முதலாளித்துவம், இந்த இரண்டையுடைய இணைச்சு பலன் எதில் அதிகமாக கிடைக்குதுன்னு பார்த்தா இதில் தான். நீங்கள் உங்கள் முயற்சிக்கு தகுந்த வருமானம் இருக்கும், தொழிலை பெருக்க முடியும். அதே சமயத்தில் வந்து அதிகமாக சுரண்டலுக்கான வாய்ப்பு இல்லை. என்ன, அது ஒரு அரசாங்கத்துக்கிட்டவோ ஒரு தனி மனிதன் கிட்டமோ எல்லாமே போய் அடங்கிறது இல்லை. நாம் வந்து வலதுசாரியா இடதுசாரியான்னு கேட்டால் நாம் தேசியவாதி, பாரதிய வாதின்னு வச்சுக்கலாம் வேண்டாம். காரணம் வந்து நம்முடைய வாழ்க்கை முறைங்கிறது முற்றிலுமானது வேறானது. அதனால் நாம் இந்த பொருளாதாரத்தை நோக்கும்போது இடதுசாரியாகவும் பார்க்க வேண்டியதில்லை, வலதுசாரியாகவும் பார்க்க வேண்டியதில்லை. நாம் நம்ம தேசத்துக்குன்னு ஒரு அடிப்படை தன்மை இருக்குதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோணுங்க. இப்போ இந்த எழுபது எழுபத்தெட்டு வருஷ காலத்தில் நீங்கள் அறுபது அறுபத்தஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா தப்பான பொருளாதார கொள்கை தான் இருந்திருக்குது. இருந்தாலும் தேசம் வளர்ந்துருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால் நம்ம நாட்டினுடைய அடிப்படை தன்மைங்க. இவங்க வந்து நம்ம மக்கள் சாதாரணமாக அமைதியாகவே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்று செய்து அடுத்த தலைமுறையை முன்னேற்றணும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த தொழில்களை படித்த போது தெரிஞ்சிட்ட விஷயம் என்னங்கன்னா, எப்போ சோசலிச சித்தாந்தம் நம்ம நாட்டில் கொள்கையாக இருந்ததோ அப்போவே இங்கே நம்ம ஆளுங்க தொழிலை ஆரம்பிச்சுட்டாங்க. அதான் ஒரு அறிஞர் சொன்னார், நம்ம நாட்டுக்கு அரசியல் சுதந்திரம் கிடைச்சி பொருளாதார சுதந்திரம் கிடைக்காமல் இருந்த போது கூட மக்கள் நினச்சிட்டாங்க நாம் என்ன வேணாலும் பண்ணலான்னு. அவ தொழில் ஆரம்பிச்சுட்டான். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு தொழில் மையங்கள்னு ஒரு முப்பது நாற்பது முக்கியமான மையங்கள் இருக்கிறது. அது சிவகாசியாக இருக்கலாம், கோயம்புத்தூராக இருக்கலாம், திருப்பூராக இருக்கலாம், இந்த மாதிரி இடங்கள் இருக்கலாம்.
கோயம்புத்தூர்.
இதில் சிலது தான் ஆரம்பித்து ஒரு எழுபது எண்பது வருஷங்களுக்கு முன்னால், நூறு வருஷம் போது. நீங்கள் மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பூரா, நாமக்கல்லாம், மற்ற இடங்கள் பெரும்பாலான அந்த தொழில் மையங்கள் ஐம்பதுகளில் அறுபதுகளில் எழுபதுகளில் ஆரம்பித்தது வேலை, அதற்கான ஆரம்ப பணி.
ம்.
அதனால நம்ம ஆட்கள் வந்து ஒரு வாய்ப்பை தேடுறாங்க, உடனே வந்து அந்த தொழிலில் உள்ளே போகிறாங்க. அந்த தொழில் வந்து உறவுகள் மூலமாக, தொடர்புகள் மூலமாக விரியுதுங்க. இப்படித்தான் தொழில் மையங்கள் உருவாகுது. இன்னைக்கு ஒவ்வொரு தொழில் மையமும் பல ஆயிரக்கணக்கான கோடி வருமானத்தை நாட்டுக்கு கொடுக்குதுங்க, நாட்டுக்கு கொடுக்குது. கோயம்புத்தூர்னுடைய ஆண்டு வியாபாரம் வருமானம் ஒன்னேகால் லட்சம் கோடிக்கு மேலே இருக்கலாம், ஒன்றரை லட்சம் கோடியும் கூட இருக்கலாம். திருப்பூரில் எண்பது எண்பத்தையாயிரம் கோடி இருக்குது. சூரத் மாதிரி நகரங்களில் ரெண்டரை மூணு லட்சம் கோடி ஒரே நகரத்தில். இதெல்லாம் அறுபதுகளில் எழுபதுகளில் தான் அதுக்கான விலை விதைகளானது போடப்பட்டது. ஆக முழுக்க முழுக்க பெரும்பாலும் அரசாங்கத்தினுடைய உதவி எதுவும் இல்லாமல் சாதாரண மக்கள்னு சொல்கிற நம்ம தொழில் முனைவோர்களால், குடும்பத்தினுடைய அர்ப்பணிப்புகளால் உருவானது தான் இந்த தொழில் மையங்கள். அவை தான் இன்னைக்கு நம்ம நாட்டை காப்பாற்றிட்டு வருது. ஆக நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு அடிப்படையாக விளங்குவது நம்முடைய கலாச்சார பண்பாட்டு கூறுகள். அதைத்தான் வந்து தீனதயாள் உபாத்தியாய அவர்கள் ஒருங்கிணைந்த மனித நேயம் என்று அவர் சொல்லுகிறார். அதனால நம்ம நாட்டினுடைய பொருளாதார சித்தாந்தம் வந்து இந்த கலாச்சார அடிப்படையில் தான் இருக்கணும். உண்மையில சொல்ல போனால் இந்தியாவில் ஒரு கட்சி கலாச்சாரம் சார்ந்த வாழ்க்கை முறை, பொருளாதார முறை தான் இருக்கணும்னு ஏற்றுட்டது பாரதிய ஜனசங்கம் தான். அதற்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சி தான். மீதி காங்கிரஸ் கட்சிக்கு என்ன கொள்கை இருந்ததுங்க? இடதுசாரி சித்தாந்தம் வச்சுருந்தாங்க, இப்போ வச்சிருக்கிறாங்களா? அவங்களே உலகமயமாக்கல்னு மாற்றினாங்க. அவர்களுக்கு எந்த விதமான ஒரு ஒரு பெரிய நாட்டை பற்றிய புரிதலும் இல்லை. ஆகவே நம்ம ஜனசங்கம் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அதில் தெளிவாக இருந்தாங்க. தீனதயாள் உபாத்தியாயா அவர்கள் தொகுத்தளித்த அந்த இதையை அவங்க முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள்.
ஒரு தேசம் ஒரு பொருளாதார கட்டமைப்பை வலுப்படுத்தணும் அப்படின்னா ஒரு இலக்கு அப்படின்னு ஒன்று இருக்கணும். இதன் அடிப்படையில் தான் காங்கிரஸ் தன்னை வந்து ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டது, நாங்கள் தான் இந்த ஃபைவ் இயர் பிளான் அப்படிங்கிறதையும் நாங்கள் கொண்டு வந்தோம். அந்த ஐந்து வருடங்களில் நாடு எப்படி ஒரு திசையை நோக்கி செல்லணும், எப்படி வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிறது.
ஆமாம்,
ஆனால் இந்த ஃபைவ் இயர் பிளான் அப்படிங்கிறதே இது இந்தியாவுக்கு ஒவ்வாத ஒன்று, இது வந்து மேற்கத்திய சிந்தனை அப்படின்னு தீன்தயாள் சொல்கிறார். இது எந்த வகையில் நம்ம புரிஞ்சுக்கிறது?
இது வந்து எப்படின்னா, அதாவது நம்ம நாட்டினுடைய தனித்தன்மை என்னன்னா, இது உலகத்தில் பல நாடுகளுக்கும் பொருந்துங்க. அதாவது அந்தந்த பகுதிகளுக்கு என்று அதற்கான சிறப்பு தன்மைகள் இருக்கின்றன. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து மேற்கு தமிழ்நாடு சற்று வித்தியாசமானது, தெற்கு தமிழ்நாடு சற்று வித்தியாசமானது, மற்ற பகுதிகள் அப்படித்தான், வேற மாநிலங்கள் அப்படித்தான். ஆனால் எல்லாமே கலாச்சாரத்தால் பிணைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் சில பழக்க வழக்கங்கள், சில நடைமுறைகள் எல்லாம் மாறுபட்டு இருக்கு. நீங்கள் தொழில்களும் அதை ஒட்டித்தான் அமையணும், அமையும். அது அவங்களே அமைச்சுக்குவாங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. இப்போ தெற்கு தமிழ்நாட்டில் பொருளாதார வளர்ச்சிங்கிறது ஒரு எழுபது எண்பது வருஷங்களுக்கு முன்னால் இல்லை. அதனால் அங்கே வந்து பெரும்பான்மையாக இப்போ வாழக்கூடிய மக்கள், நம்முடைய பெருமைக்குரிய நாடார் சமூக மக்கள் வந்து அவர்கள் வந்து இப்போ பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லை. சிவகாசியில் அதற்கான விதைகள் எல்லாம் போடப்பட்டிருந்தன, ஆனாலும் கூட முன்னேற்றம் இல்லை. அவங்க பனைமரம் அறுவதை முக்கியமான தொழிலாக கருதி அதுதான் தொழிலாக இருந்துட்டு வந்தது. அவர்கள தொழிலில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்கு வந்து என்ன முறை வேண்டும்? நிதி அவசியமாக வேணும். நிதி இல்லை. அப்போ நிதி திரட்டுறதுக்கு என்ன பண்ணுறது? மகமை என்கின்ற முறையை அவங்க உருவாக்குறாங்க. இது ஏதோ பொருளாதார நிபுணர் போய் அங்கே சொல்லலை, வெளியிலேருந்து வந்து ஆளுங்க யாரும் சொல்லலை, அவங்களே உருவாக்குறாங்க. அது நம்முடைய வாழ்க்கை முறையில் ஏற்பட்டது. அம்மன் கோவிலுக்கு போய் உறுதி எடுத்துட்டு அவங்க வந்து தங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதி, மிக குறைந்த பகுதி, ரெண்டு சதவீதமாக இருக்கலாம், மூணு சதவீதமாக இருக்கலாம், அதை பொது நிதியாக கொடுக்க வேண்டும் என்கிறார்கள். அது மகமை என்று பெயரிடுகிறார்கள். அந்த மகமை மூலமாக தொழில் செய்ய விரும்புபவர்களுக்கு பின்னால பண உதவிகள் கொடுக்கப்படுகின்றன. இன்றைக்கு தொழிலில் தொழில் முனையும் தன்மையில் மிக முக்கியமான ஒரு சமூகமாக, பகுதியாக நம்முடைய தென் தமிழ்நாடு நாடார் சமூகம் விளங்குகிறது.
ஒரு கம்யூனிட்டியோ ஒரு கேபிட்டல் கொடுக்குது.
கம்யூனிட்டியாக கொடுக்குது. இதை உருவாக்குனது யாருங்க? அவங்க தான் உருவாக்குனாங்க. பெரிய எக்ஸ்பர்ட் வந்து இல்லைங்க. இது நம்ம மக்களுக்கு மட்டுமே அவங்களுக்கு பொருத்தமானது. நீங்கள் நாங்கள் படிக்கும்போது, நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாலே கூட இந்த சிட் ஃபண்ட் முறை இருக்குது பார்த்தீங்களா?
ம்
சிட் ஃபண்டு சவுத் இந்தியாவில் தான் இருக்குது, தென்னிந்தியாவில் தான், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த பகுதியில்.
ம்
எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு ஸ்டடி பண்ணும்போது நம்முடைய மக்களினுடைய சேமிப்புகளை, தென் தமிழ் தென் இந்திய மக்களினுடைய சேமிப்புல பதினேழு சதவீதம் இந்த சிட் ஃபண்ட் மூலமாக இருக்கிறது என்று ஒரு ஸ்டடி பண்ணிச்சு. அது வடபகுதிகளில் இல்லை. காரணம் அங்கே சேமிப்பு இல்லைன்னு இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தன்மை, அவங்களே அதை உருவாக்கிக்கிறாங்க. இதுதான் நம்ம நாட்டினுடைய தன்மைங்க. ஆக நம்ம நாட்டுக்கு எது வேணும், நம்ம மக்களுக்கு எது வேணுங்கிறத உண்மையில மக்களுக்கே தெரியும், மக்களுக்கே தெரியுங்க. இது கம்யூனிசம் என்ன பண்ணுச்சு, நீங்க சொன்ன அந்த பிளானிங் கமிஷன் என்னங்கன்னா, டெல்லியில் உட்கார்ந்துட்டு இங்க இருக்கக்கூடிய அசோக் நகருக்கு திட்டம் போடுவாங்க, அங்க இருக்கக்கூடிய பல்லடத்துக்கு திட்டம் போடுவாங்க. அது உங்களுக்கு அதை பத்தி எது தெரியுமான்னு தெரியாது. உண்மையில் அந்த பிளானிங் கமிஷனை எப்படி ஆரம்பிச்சது தெரியுங்களா உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஸ்டாலின் வந்து சோவியத் ரஷ்யாவில் ஜனாதிபதியாக இருக்கும்போது உருவான முறை தான் அந்த திட்ட கமிஷன். அவர் வந்து லெனின் ஏழு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு ஆட்சியை இறந்துடுவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இருபத்தொன்பது வருஷம் இந்த ஆள் தான் ஆட்சி பண்ணுவார். மிக கொடுங்கோல் ஜனாதிபதிங்க. மூணு கோடி பேர் கொண்டிருக்கிறான் அந்த ஆள்.
இல்லை, அதை நம்ம தனியாக பேசுவோம்.
தனியா பேசுவோம். அதனால அப்பேற்பட்ட ஆள் வந்து அவன் எப்படி இருப்பான்னு பாருங்க. நாம சொல்றது கேட்கிற ஒரு அமைப்பு வேணும்னு தான் நினைப்பார் அந்த ஆள். லெனினுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்த ட்ராட்ஸ்கியை கொண்டவன் அவன்.
ம்.
அவன் வந்து அந்த ஆள் என்ன நினைப்பான், நாம சொல்றது கேட்கிற அமைப்பு தான் வேணும்னு நினைப்பார். அதே முறையை வந்து நேரு இங்க அமல்படுத்துறாரு. சோவியத் முறையை வச்சு இங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நாங்கள் திட்டம் போடுவோம், அவங்க அங்க போட்டாங்க நாங்க போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த திட்ட கமிஷனுங்கிறது அஞ்சு வருஷ திட்டம் போடு அப்படின்னு.
ம்.
நான் நல்லா படிக்கும்போது நினைச்சது உண்டுங்க, நீங்களும் படிச்சிருக்கலாம், உங்க வயசுல அது இருந்ததான்னு தெரியல.
ம்.
ஒவ்வொரு அஞ்சாண்டு திட்டத்துலையும் என்ன மெயினான குறிக்கோள் இருக்குன்னா வறுமையை ஒழிக்க வேண்டும்.
ம். ஆமா.
இது இதே தான் இருந்துட்டு இருக்குது முப்பது வருஷமா முப்பத்தி நாற்பது வருஷமா இதையே தான் பேசிட்டு இருந்தானுங்க.
கரீப் ஹட்டாவ்.
யா இதையே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க அதனால இதை ஒன்னை மட்டும் அவங்க கொள்கையா வச்சுட்டு தொடர்ந்து இந்த திட்டக்குழுவானது செயல்பட்டு வந்தது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், நம்ம தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது காங்கிரஸ் ஆட்சியில டெல்லிக்கு ஒரு திட்டக்குழு கூட்டத்துக்கு போவாங்க. அப்போ வருஷம் ஒருக்கா தான் கூட்டம் போடுவாங்க.
ம்.
அப்போ இவங்களை பேசிட்டு இருப்பாங்க. அப்போ மான்டேக் சிங் அலுவாலியா என்கின்ற ஆள் அவர் வந்து அம்மா பேசும்போது பெல் அடிச்சு நீ முடிச்சுக்குங்க அப்படிம்பாரு. அம்மா சொல்லுவாங்க, நான் எட்டு கோடி மக்களினுடைய பிரதிநிதி, வருஷம் ஒருக்கா அஞ்சு ஒருக்கா கூட்டம் போடுறீங்க, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கூட பேசுறதுக்கு எனக்கு அனுமதி இல்லையா, இல்லாட்டி நீங்கள் இன்னொரு நாளும் கூட மீட்டிங்கை தள்ளி வைங்க அப்படின்னு கேட்பாங்க. நியாயமான கேள்வி. அப்புறம் மறுபடியும் அவங்க பேசுவாங்க, மறுபடியும் பெல் அடிப்பார் அந்த ஆள். அதனால அம்மா வந்து அந்த கூட்டத்தை விட்டு வெளியில் வந்து கூட பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுப்பாங்க, இப்படித்தான் செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படித்தான் திட்டக்குழுவானது செயல்பட்டு வந்தது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் திட்டக்குழுவில் யார் இருந்தாங்கன்னா அமெரிக்க தலையீடு. அமெரிக்காவில் உலக வங்கியில சர்வதேச நிதி ஆணையத்தில் யார் பொறுப்பில் இருந்தாங்களோ அவங்க தான் இங்கே இருப்பாங்க. மான்டேக் சிங் அலுவாலியா பத்து வருஷம் இருந்தாருங்க இந்த ஆள். ஏன்னா அவர் வந்து அங்கெல்லாம் வேலை பார்த்தவர். அதனால நம்ம நாட்டுக்கான திட்டத்தை போடலை. நம்ம பிரதமர் என்ன பண்ணாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமராக வந்ததுக்கப்புறம் அவருடைய முதல் சுதந்திர தர உரையில ஒரு விஷயத்தை சொன்னார், நாங்கள் திட்டக்குழுவை மாற்றப் போகிறோம் என்று. அதற்கு அப்புறம் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த திட்டக்குழுவானது மாற்றியமைக்கப்பட்டது, நிதி ஆயோக் என்று மாற்றப்பட்டது. நாம் என்ன இதன் மூலமாக கேட்டுக்கிறோம்னா, வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த நிதி ஆயோக் ஆரம்பிக்கப்பட்ட போது மத்திய அமைச்சரவை வந்து ஒரு தீர்மானம் போட்டது, கேபினெட் ரெசல்யூஷன். அது தயவு செஞ்சு நாம் படித்து பார்க்கணும் ஒருத்தர். என்ன முதல் தடவையாக நம்முடைய பாரத தேசத்தில் சுதந்திரத்துக்கு அப்புறம் இனி நாங்கள் வெளிநாட்டு கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அதில் அறிவிச்சிருக்குது அறிவிச்சிருக்கிறாங்க. கம்யூனிசம் மேற்கத்திய முதலாளித்துவத்தெல்லாம் அரசாங்கம் வந்து காப்பி அடிச்சுட்டு வந்தது. அப்ப சொல்லியிருக்கிறாங்க, இனி மேற்கத்திய பொருளாதார சித்தாந்தங்கள் எதையும் நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இது இனிமேல் இந்த நாட்டிற்கான திட்டமிடல் என்பது நம்முடைய தேசத்துல எது வேலை செய்யுமோ, எது எதெல்லாம் அவசியமோ அதைத்தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையோடு முடிப்பாங்க. இனிமேல் பாரதிய அணுகுமுறை தான் நம்முடைய நாட்டினுடைய திட்டங்களை அமைப்பதற்கு அடிப்படையாக அமையும். It will be a Bharatiya approach அப்படின்னு சொல்லி பண்ணியிருப்பாங்க. அதுல உள்ள பேசும்போது சொல்லுவாங்க, குடும்பங்களினுடைய பங்கு, சமூகங்களினுடைய பங்கு, எப்படி நம்ம உள்ளூர்ல இந்த தொழில் முனையக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு. அதனால முழுக்க முழுக்க இந்த பிளானிங் கமிஷன்ங்கிறது ஒரு ஃபெயிலியர் மாடலுங்க. இப்போ இந்த நித்தி ஆயோக்கில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, குழுக்களை போட்டு விவசாயத்துக்கு, சிறு தொழில்களுக்கு இந்த மாதிரி நான்கு ஐந்து குழுக்களை போட்டு ஒவ்வொன்றுக்கு பொறுப்பு யாருன்னா ஒரு ஆறு பேர் ஏழு பேர் முதலமைச்சருங்க முதலமைச்சருங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் அவங்க சந்திச்சு கூடி எப்போ வேணாலும் பேசி ஒவ்வொரு மாநிலங்களை போய் பார்த்து அப்படின்னு இப்போ வந்து முறை மாற்றி அமைத்து விட்டார்கள். நமக்கு தெரியும், இந்த பதினோரு வருஷத்துல நாட்டில் பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடந்து வருகிறது. ஆக இந்த சென்ட்ரலைஸ்டு அப்ரோச்சுங்கிறது, பிளானிங் கமிஷனுங்கிறது கம்யூனிஸ்ட் ரஷ்யாவை காப்பி அடித்து அமைந்தது, முழுக்க முழுக்க தோல்வி. இது வந்து அதற்கான மாற்றம் வந்து இங்கே வந்திருக்குது. அதை விட மிக முக்கியமான விஷயம், பாரதிய அணுகுமுறைகளை ஒட்டித்தான் இனி கொள்கைகள் வகுக்கப்படும் என்று அரசாங்கமே அறிவித்திருப்பது என்பதுதான் பெரிய முக்கியமான மாற்றம்.
ஒரு இயக்கம் ஒரு பாலிசியை, ஒரு சித்தாந்தத்தை முன்னெடுக்கலாம். அந்த இயக்கத்திலிருந்து உருவான ஒரு கட்சி அதை வந்து அரசியல் ரீதியாக அதை செயல்படுத்தும் பொழுது சில நடைமுறை சிக்கல்கள், யதார்த்தங்கள் இதெல்லாம் இருக்குது. இப்போ தத்தோபந்த் தெங்கடிஜி வந்து சுதேசி பொருளாதாரம் அந்த விஷயங்களை அவர் தேர்டு வே அப்படின்னே ஒரு புது வழிகாட்டுதல் கொண்டார். இதை வந்து ஜனசங்கமோ பாரதிய ஜனதாவையோ அதை முழுமையாக உள்வாங்கி செயல்படுத்த முடிந்ததற்கான வாய்ப்பு இருந்திருக்கிறதா? அவர் செயல்படுத்தி இருக்கிறார்களா?
இல்லை, தத்தோபந்த் தேங்கடி அவர்கள் மிகப்பெரிய சிந்தனையாளர். அவர் வந்து நம்முடைய தீனதயாள் உபாத்தியாயாவாலே வளர்க்கப்பட்டவர். அவர் சொல்லுகின்ற தேடுவேமே தீனதயாள்ஜி சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த மனிதநேயம் ஒன்றுதான். அவர் வந்து ஒருங்கிணைந்த மனிதநேயம் எப்படி என்பது எப்படி அமைய வேண்டும், பாரதிய வாழ்க்கை முறையில் எப்படி இருந்தது என்பதை சொல்லுகிறார். இவர் வந்து பின்னால் அதற்கு பின்னால தேடுவே என்கின்ற புத்தகத்தை எழுதினாரு. அதுல என்ன சொல்றாரு, கம்யூனிசமும் மேற்கத்திய முதலாளித்துவம் இல்லாத ஒரு முறை, அது இந்த முறை தான், அதைத்தான் வந்து அவர் தேடுவேன்னு சொல்றாரு. ஆக அதை வலியுறுத்துகிறார். நம்ம பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக நாம் முழுமையாக அந்த ஆட்சி பெறக்கூடிய எண்ணிக்கையை பெற்ற பின்னால ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இப்போ அந்த கருத்துகள் தான் மையமாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இந்த நித்தி ஆயோக் அமைக்கப்பட்டதுலேருந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த பதினோரு வருஷ காலத்தில் அதுக்கு தான் முக்கியத்துவம். தீனதயாள் உபாத்தியாயா என்ன சொன்னார்னா, நம்முடைய பாரம்பரியப்படி நாம் கடைசி வரிசையில் இருக்கக்கூடிய கடைசி ஆளுக்கு உதவி செய்ய வேண்டும், அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொன்னார்.
அந்தியோதயா அந்த
அந்தியோதயம் அது இப்போ நடக்குது. நமக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ வந்து பத்து கோடி பேருக்கு வந்து பைப் கனெக்ஷன், குழாய் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பன்னெண்டு கோடி கழிவறைகள், நாலு கோடி வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. ஐம்பத்தேழு கோடி பேருக்கு ஜனதன கணக்குகள் துவக்கப்பட்டிருக்கின்றன. இது வரைக்கும் இப்போ அவங்களுக்கு வங்கி கணக்கே இல்லை. அதன் மூலமாக இன்னைக்கு ரெண்டே முக்கால் லட்சம் கோடி அவங்க கணக்குலேயே டெபாசிட் இருக்குது, ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி. அப்புறம் முதல் முறையாக ஒரு பத்து வருஷ காலத்தில் இருபத்தஞ்சு கோடி பேர் வறுமை கோட்டிற்கு கீழிருந்து மேலே வந்திருக்கிறாங்க. உலக வரலாற்றில் இது எந்த நாட்டிலையும் நடந்ததாக இல்லை. இருபத்தஞ்சு கோடி பேர். இன்னைக்கும் எண்பது கோடி பேருக்கு இலவசமாக ரேஷன் பொருட்கள் கொடுக்கப்படுகின்றன. இந்த மாற்றங்கள் எல்லாமே அந்தியோதயாவினுடைய அந்தியோதயாவினுடைய வெளிப்பாடு தான். அதாவது பொருளாதார வளர்ச்சி என்பது எண்ணிக்கையிலே மட்டும் இருக்கக்கூடாது, சாதாரண மக்களுக்கு, வாய்ப்பில் மறுக்கப்பட்டவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு கவனம் கொடுத்து உதவ வேண்டும் என்பது. அதை வந்து மத்திய மோடி அரசாங்கமானது தொடர்ந்து செய்து வருகிறது. அதனால தான் இவ்வளவு பெரிய மாற்றங்கள் நம்ம நாட்டில் நடக்குது. அதனால தீனதயாள் உபாத்தியாயா என்ன சொன்னாரோ, தத்தோபந்த் தேங்கடி அவர்கள் என்ன சொன்னார்களோ அதனுடைய அடிப்படையில் தான் இருக்குது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுக்கு மைய நோக்கம் எதுவோ அதைத்தான் செயல்படுத்துவாங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இது கட்சியினுடைய கட்சி செயல்படுத்துது. ஆனால் இந்த நாட்டினுடைய பாரம்பரியமே அப்படித்தான், இந்த நாட்டினுடைய வாழ்க்கை முறையே அதுதான். அதை புரிந்து கொண்டுதான் நம்ம அரசாங்கம் இந்த மாதிரி பொருளாதார சித்தாந்தம் இருக்க வேண்டும் என்று நினைத்து அதனுடைய அடிப்படைகளில் கொள்கைகளை வகுத்து வருகிறது. அதனால வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.